நான் அறிந்த ஆரோக்கியத்தில் உடன் இணைவது லதா ராணி. இப்போ நான் உங்கள்கிட்ட பேசுறது வந்து தோப்புக்கரணத்தை பற்றி பேச போகிறேங்க. பார்த்தீங்கன்னா நான் வந்து இந்த செவன் மினிட்ஸ் எக்ஸசைஸோட எப்பவுமே வந்து பன்னெண்டு பன்னெண்டா பன்னெண்டு பன்னெண்டா போடுவேன். அது எப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு நாளைக்கு அந்த four hours three and half hours exercise செய்யும்போது அப்படி போடுவேன். என்னால் வந்து இன்னைக்கு த்ரீ ஹவர்ஸ் எக்ஸசைஸ் செய்ய முடியல அப்படின்னா ரொம்ப சிம்பிளாக ஃபைவ் மினிட்ஸ் மூச்சு பயிற்சி, அதுக்கப்புறம் தோப்புக்கரணம் மூச்சு பயிற்சி, இந்த தோப்புக்கரணம் இதோட போட்டுட்டு அன்னைக்கு நான் என்னுடைய டோட்டல் ஒர்க் அவுட்டை முடிச்சுக்குவேன். ஏன்னு கேட்டிங்கன்னா ஃபிஃப்டி டூ ஃபிஃப்டி ஃபோர் தோப்புக்கரணம் வந்து தொடர்ந்து போட்டுட்டாலே அதுவே ஒரு மிகப்பெரிய உடற்பயிற்சியாக இருக்கும். ஸோ நீங்கள் இதை ட்ரை பண்ணுறவங்க ஒன்று ரெண்டு மூணுலேருந்து ட்ரை பண்ணுங்கள். நன்றி, வாழ்த்துக்கள்.